மதுரை அவனியாபுரம் ஐவேத்தனேந்தல் கிராம குடிமக்களின் ஸ்ரீ ஆண்டவர் நல்லூருடைய ஆதி அய்யனார் கோவில் பதினேழு ஆண்டுகளுக்குப் பிறகு வெகு விமர்சையாக நடைபெற்ற மகா கும்பாபிஷேகம் ஏராளமான பக்தர்கள் மனம் உருகி சாமி தரிசனம் செய்தனர். இந்த கும்பாபிஷேகம் விழாவிற்காக கடந்த மூன்றாம் தேதி காப்பு கட்டுகளுடன் கோவில் திருவிழா தொடங்கியது. அதனைத் தொடர்ந்து அவனியாபுரம் பகுதியில் இருந்து சுமார் மூன்று கிலோ மீட்டர் தொலைவில் உள்ள ஆதி அய்யனார் ஆலயத்திற்கு கோவில் கோபுரத்தில் உள்ள கலசத்திற்கு புனித நீர் ஊற்றி கும்பாபிஷேகம் நடைபெற்றது.
மாவட்டம் அவனியாபுரம் கிராமம் ஐவேத்தனால் அவனியாபுரம் ஐவேத்தனந்தல் அகமுடைய அகமுடைய கிராமத்துக்கு சொந்தமான பதினோரு வகையறாவுக்கு சொந்தமான ஸ்ரீ ஆண்டவர் நல்லூர் ஐயனார் கோவில் கும்பாபிஷேக நிகழ்ச்சி ஒரு பதினைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடி தற்போது நடைபெற்று வருகிறது என்பதை மகிழ்ச்சியுடன்.
ஐவேத்தன் என்ற கிராமம் அகமுடையோர் பதினோரு வகையறாக்களுக்கு பாத்தியப்பட்ட ஸ்ரீ ஆண்டவர் நல்லூருடைய ஐயனார் கோவில் இது. ஒரு சமுதாயத்திற்கு பாத்தியப்பட்ட கோவிலாக இருந்தாலும் கூட இது அவனியாபுரத்தில் வாழக்கூடிய அனைத்து மக்களையும் காத்து நிற்கக்கூடிய ஒரு மகத்தான கோவில் திருவிழாவாக இன்றைய மகா கும்பாபிஷேகம் பதினேழு ஆண்டுகள் கழித்து அனைவருடைய ஒத்துழைப்போடு ஐவேத்தனேந்தல் கிராம நிர்வாகத்தினர் மிக சிறப்பாக செய்திருக்கிறார்கள்.
இந்த கோவில் திருவிழா இன்றைக்கு இருபத்தி மூணு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது மணிக்குள் சீரும் சிறப்புமாக நடைபெற்றிருக்கிறது. இது ஆண்டவர் நல்லூருடைய ஐயனார் கோவில் தலைக்கோவில் என்று அழைக்கப்படக்கூடிய பெரிய கோவில் உடகாலம் தோப்பிலும், சிறிய கோவில் இந்த பெருங்குடிக்கு மெயின் ரோட்டிலும் அமைந்திருக்கிறது. இந்த கோவில் வளாகமே இன்றைக்கு மக்களின் கூட்டமாக கூடியிருக்கிறது என்றால் இங்கே அவனியாபுரம் பொதுமக்கள் அத்துணை பேரும் ஊரே கூடி கொண்டாடக்கூடிய ஒரு திருவிழாவாக இந்த திருவிழாவை நடத்தி கொண்டிருக்கிறார். பொதுவாக அவனியாபுரத்தில் நடைபெறுகிற கோவில் திருவிழாக்கள் என்றாலே அது சமூக நல்லிணக்கத்தை கடைபிடித்து அனைத்து மக்களுக்கும் வழிகாட்டக்கூடிய திருவிழாவாக இருக்கும். அதிலே முதன்மையான திருவிழா ஐவேத்தனேந்தல் கிராமம் அகமுடையோர் பதினோரு வகையரா பங்காளிகள் நடத்தக்கூடிய திருவிழா முன்மாதிரியாக இருக்கும். அப்படிப்பட்ட முன்மாதிரியாக சிறப்பாக செய்திருக்கிற இந்த கிராமத்திற்கு எங்களுடைய மக்களின் சார்பிலே பாராட்டுகளையும் நன்றிகளையும் தெரிவித்துக் கொள்கிறோம். ஒத்துழைப்பு கொடுத்திருக்கிற அனைத்து மக்களுக்கும், பத்திரிகையாளர்களுக்கும், காவல்துறை நண்பர்களுக்கும், வருகை தந்து சிறப்பித்திருக்கிற பக்த கோடிகளுக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக்.